யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தொடர்பில் விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. அனுரகுமார தலைமையிலான அரசாங்கம் யாரையும் பாரபட்சமாக நடத்தாது என்கின்றார் வடமாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன். ஜனாதிபதி வருகையின் போது வேலையற்ற பட்டதாரிகளால் முன்னெடுக்கப்படவுள்ள கவனஈர்ப்பு போராட்டம். இந்திய மீனவர்கள் மீதான துப்பாக்கிச் சூட்டிற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த இந்திய வெளிவிவகார அமைச்சு.
அரிசிக்கு அரசாங்கம் விதித்துள்ள கட்டுப்பாட்டு விலையை நீக்கும் திட்டம் எதுவும் இல்லை என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பிலேயே இதனை அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கடற்பரப்பில் இந்திய மீனவர்களை கைது செய்த போது இலங்கை கடற்படையினர் துப்பாக்கிச்சூடு நடத்திய சம்பவத்திற்கு இந்திய வெளிவிவகார அமைச்சு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. மீனவர்கள் தொடர்பான பிரச்சினைகளை மனிதாபிமானமாக கையாள வேண்டியதன் அவசியத்தை இந்திய அரசு எப்போதும் வலியுறுத்தி வருகிறது. பலாத்காரத்தை பயன்படுத்துவதை எந்த சூழ்நிலையிலும் ஏற்க முடியாது. இதில் இரு நாட்டு அரசுகளுக்கும் இடையே உள்ள புரிந்துணர்வு கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று அமைச்சகம் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரக அதிகாரிகள் காயமடைந்த மீனவர்களை மருத்துவமனைக்கு சென்று பார்வையிட்டமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அரசாங்கம் யாரையும் பாரபட்சமாக நடத்தாது என வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தெரிவித்துள்ளார். வடமாகாண ஆளுநருக்கும் நியூசிலாந்து தூதுவர் தலைமையிலான குழுவினருக்கும் இடையிலான சந்திப்பு இன்று செவ்வாய்க்கிழமை ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றது. இதன்போது இந்த அரசாங்கத்தின் காலத்தில் மக்கள் தமக்கான நீதியை பெற்றுக் கொள்ளலாம் எனவும் வடக்கு மக்களின் காணிகள் விடுவிக்கப்பட வேண்டியதன் அவசியம், மீள்குடியேற்றம், உள்கட்டுமான அபிவிருத்தி தொடர்பிலும் ஆளுநர் தூதுக்குழுவினருக்கு சுட்டிக்காட்டியமை குறிப்பிடத்தக்கது. இருநூறு இலங்கை மாணவர்களுக்கு முழு நிதியுதவியுடன் கூடிய புலமை பரிசில்களை இந்தியா வழங்கவுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கல்வியாண்டிற்கு இந்திய நிறுவனங்கள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் கல்வி பயில்வதற்கு இந்த புலமை பரிசில் வழங்கப்படவுள்ளது. அண்டார்டிகாவில் உள்ள மிக உயரமான மலையான வின்சென்ட் மலையை ஏறிய முதல் இலங்கையர் என்ற பெருமையை ஜொஹான் பீரிஸ் பெற்றுள்ளார். நாலாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி இரண்டு மீட்டர் உயரமுள்ள இந்த மலையில் ஏறி அவர் இந்த சாதனையை பதிவு செய்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த இரண்டாவது இலங்கையர் என்ற சாதனையை படைத்திருந்த இவருக்கு பலரும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் வேலையற்ற பட்டதாரிகள் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்கவுள்ளதாக யாழ் ஊடக அமையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அறிவிப்பினை வெளியிட்டுள்ளனர். வேலையற்ற பட்டதாரிகளின் கோரிக்கைகளுக்கு சரியான வகையில் இதுவரை எந்த ஒரு தரப்பினரும் தீர்வை தரவில்லை என்றும் நாளை முதல் முப்பத்தோராம் திகதி வரை கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. முப்பத்தோராம் திகதியன்று ஜனாதிபதியின் யாழ் வருகையை முன்னிட்டு மாவட்ட செயலகம் முன்பாக பட்டதாரிகள் ஒன்றிணைந்து ஜனாதிபதிக்கு தமது நிலைமையை எடுத்துக் கூறும் வகையில் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாகவும் இதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பல்கலைக்கழக செயற்பாடுகளுக்கு இடையூறு விளைவிக்கும் எந்தவொரு செயற்பாடுகளுக்கும் இடமளிக்கப் போவதில்லை என்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மேலும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பில் விரைந்து நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை தீவிற்கு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளதை அடுத்து கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இருபது செக் இன் கவுண்டர்களை உள்ளடக்குவதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா தலைமையில் விமான நிலையத்தில் இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலின் போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகளின் வருகை வேகமாக அதிகரித்து வருவதால் விமான நிலைய வசதிகளை முடிந்தவரை விரிவுபடுத்த நடவடிக்கை எடுக்குமாறும் அதிகாரிகளுக்கு இதன்போது பணிப்புரை விடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம், கொழும்பு, காலி, கராப்பிட்டி, திருகோணமலை, பொலனறுவை மற்றும் அனுராதபுரம் பகுதியில் காற்றின் தரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காற்றின் தர நிலைமைகள் காரணமாக சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டால் மருத்துவ ஆலோசனையை பெறுமாறு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது.